Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு எப்படி போச்சுன்றது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சூப்பராக போச்சு. வீட்டில் அழகா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே ஏரியாவில் இருக்கிற எல்லா பிள்ளையாரும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ஒவ்வொரு பிள்ளையாரும் அவ்வளோ அழகா இருந்தது. உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. விநாயகர் சதுர்த்தி எதுவுமே எனக்கு செம்ம வேலைங்க. வீடை க்ளீன் பண்ண அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலை. இதில் நான் பிள்ளையார் வந்து மஞ்சளை நானே பிடிச்சு வச்சு தான் ஒவ்வொரு வருஷமும் கும்பிடுவேன். அது வேற பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால சிம்பிளாக அவருக்கு வந்து கொழுக்கட்டை ஏதாவது பண்ணணுமே பிள்ளையாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு பிடி கொழுக்கட்டை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பூரண கொழுக்கட்டைலாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த கொழுக்கட்டை வந்து ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் தான் இது. இது பண்ணுறதுக்கு நீங்கள் வெள்ளைப்பாகு மட்டும் ஃபஸ்ட்டு காய்ச்சிருங்க. ஒரு பேனில் வந்து தேங்காய் துருவன தேங்காய் வந்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வெள்ளைப்பாகு அதில் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு அது மேலே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி வேணால் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து கை பொறுக்கிற சூடு வரும்போது நல்லா அதை வந்து பிணைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி ஒன்று திரட்டி கொண்டு வந்துடலாம். எண்ணெய் வேணால் கையில் தொட்டுக்கிட்டு நல்லா பிணைஞ்சு கொண்டு வந்துடுங்க. இதை ஒட்டுக்கா பிணைஞ்சிட்டு அப்படியே பிடிச்சு பிடிச்சி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு பிடிச்சி வைக்க வேண்டியதான். அதை அப்படியே இட்லி கொப்பரில் வச்சு அவிச்சிட்டிங்கன்னா ரெடி ஆயிரும். அஞ்சு டு பத்து நிமிஷத்துல பண்ணிடலாம். மூணு நாள் விநாயகர் சதுர்த்தி நம்ம எப்படியும் சாமிக்கு பூஜை பண்ணுவோம்ல, அப்போ ஒரு நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வேலை அதிகமாக இருக்கிறப்ப டக்குன்னு குயிக்காக பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வேணா பாசிப்பருப்பு இருக்குல்ல, அந்த பாசிப்பருப்பை வேக வச்சு இதோட போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்படியே பிணைஞ்சே ஒரு அந்த கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். பூரண கொழுக்கட்டை வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக சாமி கும்பிட்டேன். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட பிள்ளையார் அழகா இருக்காரா? மஞ்சள் பிள்ளையார். ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.